வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 18ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்றதுதான், லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா, ஸோ நீங்கள் அந்த விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள் வருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி பலன்களும், ஸோ உங்களுக்கு வந்து என்ன தசாபுத்தி பலன்கள் வந்து நடக்குதோ ஸோ அதை வச்சு மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி சனி வந்து 2ல் இருக்கிறாங்க. ஸோ 2ல் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். ஸோ கொஞ்சம் ஏடாவிடமாக பேசுகிறோம், அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான மறைமுகமாக, ஏன்னா ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது அந்த மாதிரி மறைமுகமான ஒரு கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து 5ல் இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, புனித யாத்திரைகள், ஏதாச்சும் வந்து கோயில் டெம்பிள் அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் கோயில் குளத்துக்கு போகணும், வெளியூர் போகணும், அந்த ஊர் போய் அந்த சாமியை பார்க்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 நீச்சமாக இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம், தாயார் மனைவி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அவமானங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தாயார், மனைவி மற்றும் மூத்த சகோதர சம்மந்தமான விஷயம், நண்பர்கள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் மனக்காயங்கள் இல்லை, ஏதாச்சும் ஒருத்தர் தான், எல்லாரும் கிடையாது, யாராவது ஒருத்தர் வந்து கொஞ்சம் மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் வந்து செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயம், தொழில் ரீதியான விஷயங்களுக்கு கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொடுக்கும். ஸோ அதுதான் விஷயம், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 6 மற்றும் 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ அடுத்த கட்டத்திற்கு மூவாயிரத்துக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சந்திரன், ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். இதில் வந்து வாரத்தின் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மட்டும், ஸோ சனி ஞாயிறு மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த சந்திராஷ்டம பீரியடில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதி சூரியன் வந்து 11 இருக்கும்போது விபரீத ராஜயோகங்கள், ஸோ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், நல்ல ஒரு பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 9ஆம் அதிபதி 6 மற்றும் 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12 இருக்கும்போது கொஞ்சம் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள், அலைச்சல்கள், கொஞ்சம் அங்கங்கே பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது 12ஆம் அதிபதியான குரு. ஸோ 12ஆம் அதிபதி குரு வந்து 5ல் இருக்கும்போது புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சில பேர் வந்து குழந்தைகள் எங்கேனாச்சும் வெளியூரில் இருப்பாங்க, அவங்கள போய் பார்க்க போவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான்.
அதுக்கப்புறம் என்னங்க இப்போ பார்க்க போகிறது, இது பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி தான். சூரியன் வந்து 11இல் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் வருவதற்கான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி தான் வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். ஸோ வாரத்தின் கடைசியில் வந்து சனி ஞாயிறு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சந்திராஷ்டம பீரியடில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அப்புறம் மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து 7இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது தாயார், மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்களை யாராச்சும் ஒருத்தரால் ஒரு மனக்கலக்கங்களோ ஒரு டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3இல் இருக்காருங்க. ஸோ 3இல் இருந்து அது 2ஆம் அதிபதியுடைய நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்தில். ஸோ டேரெக்டாக இல்லைனாலும் பின்னாடி பேசுகிற மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 12ஆம் அதிபதி 5இலும் புனித யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி 3இல் வந்து கொஞ்சம் நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் வந்து சின்ன சின்ன குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தெரியாமல் பண்ணுவாங்க, பார்த்துக்குங்க. மகர லக்னமாக வந்து புதன் தசாபுத்தின்னு 6, 9ஆம் அதிபதி வந்து 11இல் இருக்கும் பெரிய லாபங்கள், பெரிய ஒரு உத்தியோகத்தில் மாற்றங்கள், பெரிய ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மகர லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 9இலிருந்து அது சனியுடைய சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்ததுன்னா அதனால் வந்து அதெல்லாம் சரியாகி உள்ள அவுட் ஆஃப் கோர்ட் போய் பேசி ஒரு தீர்வு காண்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மகர லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12இல் இருக்கும்போது குழந்தைகள் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ஒரு சுப விரயமாக நம்ம மாற்றிக்கணும். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week, பணம். ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான். ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டாலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்னு சொல்கிறதும், ஸோ கடன்கள், ஐயோ ஏகப்பட்ட கடன் இருக்குது சார், ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் படுறதையும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 60-65% வந்து ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உழல்றதை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கெல்லாமே முக்கிய காரணம் வந்து பணம்ங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ பணம் என்ன பண்ணோம், பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன வழினா, என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் the ஒரு புக் ஒன்று படித்தேன், ஓகேங்களா. மணி, சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு. ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க. ஃபஸ்ட்டு ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது எப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் உங்களை உழைச்சி கொடுக்குங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க. பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு 30 years before என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்டண்ட்டு. ஸோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறேன் நான், என்ன அங்கிள் அவர் கேட்டார், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், அப்போவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 2 பொண்ணு அவருக்கு, 2 பொண்ணுக்குமே 8 8 lakhs வச்சுருக்கேன். அது இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன், என்ன அங்கிள் ஒரு 5 ரூபா வச்சுருப்பீங்களா, 5 லட்ச ரூபா வச்சுருப்பீங்களான்னு. ஏன்னா அன்றைக்கி 30 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சன்றது வந்து ஒரு பெரிய காசு. இல்லைப்பா நான் ஒரு 25 லட்சம் வச்சுருக்கேன்னு சொல்லி அப்போவே சொன்னார். அப்போயே எனக்கு ரொம்ப பிரமிப்பு. ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி. ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி, ஒரு வெளியில் இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட்டு. இதில் வந்து கோல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும். இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 6 மாதத்தில் பார்த்திங்கன்னா இது நிறைய ஏறிச்சு. பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு 30% வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும். அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா, ஒரு 1 லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் வந்து 1,30,000 ரூபா, அதுக்கு அடுத்த வருஷம் 1,30,000 வந்து இன்னொரு 30%. ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும். பட் இது இமீடியட்டாக நடக்குமானா இமீடியட்டாக நடக்காது. ஒரு டைம், அதாவது எப்படின்னா ஒரு 5 years டைமில் வந்து இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வர்றதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம். ஸோ லேண்ட் வச்சுருக்கவங்க மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியும். நீங்கள் வாழ்ந்த ஏரியாலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு போது எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க, கஷ்டப்படுறவங்க, பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணலாம்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிங்கன்னா ஒரு ஏன்னா சிட்டி லிமிட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அது பெரிய ஒரு பூம் ஆகும். அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு க்ரிப்பாகவும் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து tip number 1. So tip number 2 என்னென்னா, ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு. ஸோ கிராம்புங்கிறது வந்து ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கிராம்பும் ஏலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில் போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ஒரு பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடியை சில பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ டெய்லி வந்து அந்த கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது. அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸில் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேறு லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதையும் நீங்கள் வந்து முயற்சித்து பாருங்கள். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.